தந்தை பெரியார் பிறவாமல் இருந்திருந்தான்ற ஒரு கேள்வி இந்த சமூகத்தில் நம்மளால வைக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு சோசியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல்ல இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னா அதற்கு தந்தை பெரியாரோட பங்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்னும் சொல்ல போனா சோசியல் ஜஸ்டிஸ்லயும் விமன் எம்பவர்மெண்ட்லயும் மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்மாதிரி மாநிலமா தமிழ்நாடு இருக்குன்னா அதற்கு தந்தை பெரியாரோட பிறப்பு ரொம்ப முக்கியத்துவம். தந்தை பெரியார் மட்டும் இந்த மண்ணுல பிறக்கலன்னு சொன்னா நம்ம யாராலையும் கோயிலுக்குள்ள போயிருக்க முடியாது, கல்வி கற்றிருக்க முடியாது, சூத்திரன்னு சொல்லி நம்மள அடிமையா வச்சிருப்பாங்க, அதிகாரத்தை பார்த்திருக்க முடியாது. பெண்கள் எல்லாம் அடிமையான ஒரு வாழ்க்கையை வாழணும், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லி புருஷனுக்கு அடிமையா இருப்பதுதான் பெண்களுடைய வாழ்க்கைன்னு சொல்லி பெண்ணை அடிமையா வச்சிருந்த சமூகம். ஆனா பெரியார் பிறந்ததுக்கு அப்புறம் இது எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருந்துச்சு. பெரியார் பிறவாமல் இருந்திருந்தான்றது தொல் திருமாவளவன் அவர்கள் எழுதிய புத்தகம். இன்னும் சொல்ல போனா அவர் உரையா நிகழ்த்தினதை புத்தகமாக்கப்பட்டிருந்தாங்க. அந்த புத்தகத்துல தொல் திருமாவளவன் அவர்கள் அழகா சொல்லுவாரு, தந்தை பெரியார் மட்டும் பிறக்கவில்லை என்றால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஆதரவாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்திலிருந்து ஒரு தலித்தல்லாத சமூகத்திலிருந்து ஒரு குரல் அம்பேத்கருக்கு எழுந்துச்சுன்னு சொன்னா அது ஒரே ஒருவருடைய குரல் தான், அது தந்தை பெரியாரோட குரல் தான் சொல்லி அந்த புத்தகத்துல சொல்லுவாரு. தந்தை பெரியார் மட்டும் இந்த மண்ணுல பிறக்கலன்னு சொன்னா நம்ம யாருக்குமே தன்மானம் இருந்திருக்காது, சுயமரியாதை உணர்ச்சி இருந்திருக்காது, சமூக நீதின்ற கோட்பாடை பெற்றிருக்க மாட்டோம், பார்ப்பனியத்தை எதிர்க்கின்ற துணிச்சல் யாருக்கும் இருந்தாது, ஆதிக்கத்தின் பேர்ல நம்ம எல்லாரையும் அடிமையா வச்சிருப்பாங்க. ஆனா தந்தை பெரியார் பிறந்ததுக்கு அப்புறம் இந்த மண்ணுல மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி அந்த புத்தகத்துல சொல்லுவார். அது மட்டும் அல்லாம தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லுவாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகட்டும் தந்தை பெரியார் ஆகட்டும் இரண்டு பேருக்கும் கோட்பாடு ஒன்றுதான். இரண்டு பேரும் இந்து மதத்தை எதிர்ப்பதில் தீவிரமாக இருந்தனர். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை எதிர்த்தார், பார்ப்பனியத்தை எதிர்த்தார், சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்தார், சாதியின் பெயரால் இங்கு நடக்கின்ற வன்கொடுமைகளை எதிர்த்தார். ஆனால் தந்தை பெரியார் அவர்களோ கடவுள் மறுப்பு கொள்கையை பேசினார். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை பேசவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை பேசியதற்கு காரணம் பெரியாருக்கு கடவுள் மீது கோபம் அல்ல, கடவுள் பெயரால் இங்கு நடக்கின்ற கொடுமைகள் மீதும் அநீதிகள் மீதும் பெரியாருக்கு கோபம் இருந்தது. அதனால் அவர் கடவுள் மறுப்பு கொள்கையை பேசினார். கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பியவன் அயோக்கியன் என்று சொல்லி கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி வரை கடவுள் மறுப்பு கொள்கையை பேசியவராக தந்தை பெரியார் அவர்கள் இருந்தார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கோட்பாட்டு ரீதியான யுத்தத்தை அறிவு சார்ந்த தளத்துல பார்ப்பனர்கள் நடுங்குகிற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் தந்தை பெரியார் அவர்கள் சாமானியனும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில எது அவனை சிந்திக்க விடாமல் தடுக்குது, எது அவனை அடிமைப்படுத்துதுன்னு சொல்லி அந்த அடையாளம் எதுன்னு கண்டுபிடிச்சு அந்த அடையாளத்துக்கு எதிராக தந்தை பெரியார் அவர்கள் போர் தொடுத்து கொண்டிருந்தார். தந்தை பெரியார் மட்டும் பிறக்கவில்லை என்றால் கடவுள் பெயரால் நடக்கின்ற கொடுமைகளை நம்ம யாரும் மாத்தி சிந்திச்சிருக்க மாட்டோம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ஒரு அடிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம்னு சொல்லி தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த புத்தகத்துல சொல்றாரு. ஒரு குறிப்பிட்ட சமூகம் அதிகாரத்தை தன்னோட கையில வச்சிருக்காங்க. தொடர்ந்து அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்து மதம் உறுதுணையா இருக்கு.
அப்ப இந்து மதத்தை கட்டி காப்பாற்றுகின்றது கடவுள் நம்பிக்கை தான். அப்ப கடவுள் நம்பிக்கைக்கு எதிராக தந்தை பெரியார் அவர்கள் போர் தொடுக்க ஆரம்பிக்கிறார். கடவுள் நம்பிக்கையின் பெயரால் தான் இங்க சாதி பாதுகாக்கப்படுகிறது. கடவுள் நம்பிக்கை பெயரால் தான் மூட நம்பிக்கைகள் வளர்க்கப்படுகிறது. கடவுள் நம்பிக்கை பெயரால தான் ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தொடர்ந்து அதிகாரத்தை நுகர்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் நம்பிக்கை மீது போர் தொடுக்குவாராக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா சமூக நீதி கருத்துக்களை பேசுகிறவரா தந்தை பெரியார் அவர்கள் இருக்கிறார். உனக்கு கிடைக்கிற அதிகாரம் எனக்கும் கிடைக்க வேண்டும், உனக்கு இருக்கிற உரிமைகள் அனைத்தும் எனக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் அனைத்து சமூக மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சமூக நீதி கருத்துக்களை பேசுகிறார் தந்தை பெரியார் அவர்கள். நீ கலெக்டராக முடியும்னு சொன்னா என்னாலே கலெக்டராக முடியும், நீ ஜட்ஜாக முடியும்னு சொன்னா என்னாலேயும் ஜட்ஜாக முடியும்னு சொல்லி, நீ அதிகாரத்துக்கு போகின்ற பொழுது என்னாலேயும் அதிகாரத்தை நுகர முடியும்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுகிறார். சமூக நீதி என்பது சாதியின் அடிப்படையில் மட்டுமல்லாமல் பாலின அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதற்காக பாலின சமூக நீதியை தந்தை பெரியார் அவர்கள் பேசுகிறார். பெண்கள் எல்லாம் அடிமையான ஒரு வாழ்க்கையை வாழணும், கல்வி கற்க கூடாது, அதிகாரத்தை நுகரக்கூடாது, பத்து வயசுல விதவையானாலும் வாழ்க்கை முழுசா விதவையாதான் இருக்குன்னு ஒரு நிலை இருந்துச்சு. ஆனா அந்த கொடுமைகளுக்கு எதிராக தமிழகத்திலிருந்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். பெண்ணிய விடுதலைக்காக தன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி வரை பேசிக்கிட்டே இருந்தார் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் மட்டும் பிறக்கவில்லை என்றால் சுயமரியாதை உணர்ச்சி இந்த மண்ணில விதைச்சிருக்க மாட்டாங்க. சுயமரியாதை இயக்கம் பிறக்கவில்லை என்றால் நீதி கட்சி ஆட்சியில் அமர்ந்திருக்க முடியாது. ஐம்பது ஆண்டுகளாக பார்ப்பனல்லாத முதல்வர்கள் தமிழகத்தில் ஆட்சி செய்கிறார்கள் என்றால் அதற்கு தந்தை பெரியாரோட பங்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தந்தை பெரியார் மட்டும் பிறக்கவில்லை என்றால் இந்த அளவுக்கு ஒரு சமூக நீதி மாற்றம் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்குமான்றது ஒரு கேள்விக்குறிதான். தந்தை பெரியார் அவர்கள் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். இன்னும் சொல்ல போனா நாயக்கர் சமூகத்தில் பிறந்தவர். அவர் தீண்டாமை பிரச்சனையிலே கிடையாது. அப்படி இருந்த தந்தை பெரியார் அவர்கள் சமூக மாற்றத்திற்காக களத்திற்கு வந்ததுக்கான காரணம் என்ன? தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே தொடர்ந்து இருந்திருந்தால் அவர்களுக்கு பதவிகள் கிடைத்து ராஜாஜியை போல அதிகாரங்கள் அவரை கிட்டிருக்கும். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அதை பண்ணவில்லை. ஈரோட்டில் இருந்த பொழுது கூட நகராட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், கோயில் அறங்காவலராக இருக்கிறார். வெள்ளைக்காரன் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது மாகாணத்தினுடைய ஆட்சி பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அதை வேண்டாம் என்று நிராகரித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதிகாரமும் பதவிகளும் தன்னை வேடி வந்த பொழுது கூட அதை வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படி செஞ்சதுக்கான காரணம் என்னன்னா சேரன் மாதேவி குருகுல சம்பவம். அந்த சேரன் மாதேவி குருகுலத்துல பார்ப்பனர் அல்லாதவருக்கும் பார்ப்பனர்களுக்கும் தனித்தனியா உணவு பரிமாறப்பட்டது, தண்ணீர் அவங்களுக்கு தனித்தனியா கொடுக்கப்பட்டுச்சு. இதை பார்த்த தந்தை பெரியார் அவர்களுக்கு கோபம் வருது. அன்றைக்கு பார்ப்பனர்களை பொறுத்தவரை இரண்டே பிரிவு தான், ஒன்று பார்ப்பனர், இன்னொன்னு பார்ப்பனர் அல்லாதோர். அப்படி இதே பிரச்சனை காங்கிரஸ் கட்சியிலும் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. மாநாடுகள் நடைபெற்றால் கூட பார்ப்பனர்கள் உட்கார்ந்து சாப்பிடுவதற்கு ஒரு தனி இடமும், பார்ப்பனர் அல்லாதவர் சாப்பிடுவதற்கு தனி இடமும் சொல்லி பிரிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்த பல பேர் அதை பத்தி பேச கிடையாது. அவங்களுக்கு தேவை எல்லாரும் அதிகாரம் வேணுன்றதுக்காக அந்த பிரச்சனையை பத்தி பேசுறது கிடையாது. ஆனா தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்த பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து விட்டு சாதி ஒழிப்பு கருத்தியலை கையில் எடுத்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் தந்தை பெரியார் அவர்கள். இன்றைக்கும் சமூகத்தில் அரசு நிர்வாக வசதிக்காக இன்று பிரித்து வைத்திருக்கிறது. Open community, backward community, most backward community, scheduled caste, scheduled ட்ரைப்னு சொல்லி இங்க கம்யூனிட்டியா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற சமூகத்துக்குள்ளேயே இங்க பிரிவினை இருக்கு. ஒரு சாதிக்காரன் தன்னை மேல் சாதிக்காரனா நினைச்சுக்கிறான், ஆண்ட சாதின்னு நினைச்சுக்கிறான், ஒரு சாதியை தாழ்ந்த சாதி, கீழ் சாதின்னு சொல்லி ஒதுக்குற மனநிலை சமூகத்துல தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. இதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவாரு, இந்த இந்து மதத்தினுடைய சாதிய கட்டமைப்புன்றது படிநிலையா இருக்கிற ஒண்ணு, இது யாரோடும் யாரும் சமத்துவம் படுத்தாத ஒரு கருத்தியல்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவார். அதே மாதிரி இங்க யார் ஒருவனுக்கு உயர்ந்த சாதி என்று நினைக்கிறானோ அவனுக்கு மேலே ஒரு உயர்ந்த சாதிக்காரன் இருக்கிறான். யார் ஒருவன் தனக்கு கீழ் சாதிக்காரன் என்று நினைத்து பெருமைப்படுகிறானோ அவனுக்கு மேலே ஒருவன் தன்னை கீழ் சாதி என்று சொல்லி ஒதுக்குகின்ற ஒரு மனநிலைதான் இந்து மதத்தினுடைய அடிப்படை என்று சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார். மாற்று சமூகத்தினுடன் திருமணம் செய்யாத ஒரு நிலை சமூகத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு சாதிக்குள்ள இருந்தா ஒரு சாதிக்குள்ளேயே திருமணம் பண்ணணுன்ற மனநிலை இன்னைக்கும் இந்த சமூகத்துல இருக்கு. அப்ப அந்த மனநிலை மாறணும்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் பேசுறாரு. தீண்டாமைன்றது தலித்துகள்கிட்ட மட்டும் இல்ல, இது ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் இருக்கு. ஏன்னா திருமணம் என்பது ஒரு சாதிக்குள்ளேயே நடக்கின்ற திருமண நிகழ்வாக தான் இருக்கு. எப்ப அது கலப்பு மணமாக நடைபெறுதோ அன்னைக்குதான் ஒரு சமூக மாற்றம் நடைபெறும்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் தொடர்ந்து சமூக களத்தில் பேச ஆரம்பிக்கிறார். அப்படி சமூக நீதி போராளியாக பெண்ணிய விடுதலைக்காக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருந்த தந்தை பெரியார் அவரை நீங்க தமிழர் அல்ல, தமிழ் விரோதின்னு சொல்லி இன்னைக்கு அவர் மேல விமர்சனங்கள் அதிகமா வருது. ஆனா தந்தை பெரியார் அவர்கள் சமூகத்தினுடைய இடமானத்தை காப்பதற்காக தன்னுடைய தன்மானத்தை விட்டுவர். யாருக்காக போராடினாரோ, யாரை இந்த சமூகத்திலிருந்து உயர்த்த வேண்டும் என்று நினைத்தாரோ அவன் அவரை செருப்பை கொண்டு அடித்தான், அவன் மலத்தை எடுத்து வீசினான், அழுகிய முட்டை எடுத்து பெரியார் மேலே அடித்தான். ஆனால் பெரியார் அவர்கள் தன் மானத்தை எல்லாம் விட்டு இந்த சமூக முன்னேற்றத்திற்காக சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் சுயமரியாதை உணர்ச்சியுடையவனாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி சமூக நீதிக்காக தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி வரை போராடியவராக தந்தை பெரியார் அவர்கள் இருக்கிறார். அரசியல்வாதி ஊர் ஊராக பிரயாணம் செய்கிறான் என்றால் ஓட்டிற்காக, ஒரு தலைவர் ஊர் ஊராக பிரயாணம் செய்தார் என்றால் சமூக மாற்றத்திற்காக அவர்தான் தந்தை பெரியார் அவர்கள். இன்னும் சொல்ல போனா நீங்கள் பெரியாரை எதிர்ப்பதற்கு முன் இதை உங்களோட மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்க பெரியாரை எதிர்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் பழமைவாதத்திற்கு துணை போகிறீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் பெரியாரை எதிர்க்கிறீர்கள் என்றால் பெண்ணிய விடுதலைக்கு தடையாக இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் பெரியாரை எதிர்க்கிறீர்கள் என்றால் சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் இந்து மதத்தையும் ஆதரிக்கிறீர்கள் என்ற அர்த்தம்.
இங்கு தமிழ்நாட்டில் பெரியாரை தவிர்த்து விட்டு அரசியல் செய்ய முடியாது. ஆனால் பெயர் அளவிற்கு மட்டும் பெரியாரை கொள்கை தலைவர் என்று அறிவிக்கின்ற அரசியல் கட்சிகளும் இங்கு இருக்கின்றன. தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்புக்காக தன்னுடைய காங்கிரஸ் கட்சியில் இருந்த பதவியை தூக்கி போட்டு வெளியே வந்தவர். ஆனால் இன்றைக்கு பெரியார் வழியில் வந்த அரசியல் கட்சிகளோ வாக்கு வங்கி அரசியலுக்காக சாதி ஏற்றத்தாழ்வுகளை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்கிறது. இது ஒரு சமூக அவலம். பெரியார் பிறவாமல் இருந்திருந்தால்னு சொன்னோன்னா உங்களுடைய மனசுல என்ன தோணுதுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.